அடுத்து பாருங்க, அதுல ஒரு கிறுக்கன் பசுக்கள் பாதுகாப்பு இயக்கம்னு சொல்லிட்டு ஒரு இயக்கமா
பசு பாதுகாப்பு இயக்கத்தை சேர்ந்த திரு ரகுராம் நம்முடைய இணைந்திருக்கார். உங்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன்.
இப்பதான் நம்ம கேள்வி போடுறோம். இப்பதான் இதுக்காகவே இயக்கம், இந்த விவாதத்துக்கு ஆள் பிடிக்கிறதுக்காகவே இயக்கத்தை உருவாக்குனாங்களா என்னன்னு தெரியல. அதுல இருந்து ஒரு ஆளை கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறான். மாட்டுக்காக மனிதர்களை கொல்லலாமா? இவங்க நம்ம வந்துகிட்டு நீதி நியாயவான் மாதிரி கேள்வி கேட்கிறாரு இந்த பாண்டேன்றவர். உடனே அவன் ஆமா கொல்லலாம் தானேன்றான் அவன். அந்த கிறுக்கன்
இதுவரைக்கும் பசுவை சாப்பிட்டதா இல்லாட்டி மாட்டுக்கறி சாப்பிட்டதாக ஒரு இந்து ஒரு இந்து கூட ஒரு தொடக்கூட படல, கண்டிக்க கூட படல.
ஏன் கொல்லல? வரலாறே நான் உங்களுக்கு சொல்றேன். மனுநீதி சோழன் கதை தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு? சொல்லணுமா? தன்னுடைய மகனையே தேரை ஏற்றி கொன்னார்.
ராமா அது வந்து பசுவதை கிடையாது, நீதி வழங்குவதற்கான முறை.
ஒண்ணும் கிடையாதுங்க.
அட்ட படுபாவிகளா என்னடா அது வந்து மனுநீதி சோழன் வந்து கண்ணுக்குட்டியை கொண்டதுக்காக அவங்க மயனை போட்டு தள்ளினாரா இல்லையா, கொன்றுக்காரல அப்படின்றாங்க. அட படுபாவிகளா, அப்ப வந்து நீங்க போற போக்க பார்த்தா பசுமாட்டை கொண்டா மரண தண்டனை அறிவிச்சாலும் அறிவிப்பீங்க உளையடா, அப்படிதானடா இருக்கு. இதை நீ கேள்வி கேள்றான்னா இந்த இந்த மானங்கெட்டவன் இந்த பாண்டேன்றவன் அது வரலாற்று ரீதியான விஷயங்கள்லாம் வேணாம்,
அது வந்து பசுவதை கிடையாது, நீதி வழங்குவதற்கான முறை.
ஏற்றி கொன்னார்.
ராமாயண மகாபாரதம் எல்லாம் விட்டுட்டு நம்ம கொஞ்சம் இந்த கரண்ட் சினாரியோ பத்தி பேசணும்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் நினைக்கிறேன்.
ஒண்ணு.
என்ன வரலாற்று ரீதியான புராண விஷயங்கள்லாம் வேணான்னு ஏன் நீ சொல்ற? நீ சரியான ஆளா இருந்தா அவன்கிட்ட கேள்வி கேட்டுக்கணுமா இல்லையா? சொல்லுவீங்களாடா இதுதான் நீதியா, இதுதான் நியாயமா? மோடின்றவன் இப்படிதான் சட்டம் போடுவானா? அப்படி சட்டம் போட்டா சரியா வருமா? இதுதான் உன்னுடைய சட்டமா? இதுதான் காவிகளுடைய வேலையா? இப்படிதான் சட்டம் போடுறதுக்கு தான் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்களான்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? அந்த மானம் கெட்டவன் கேட்க மாட்டான். புராணம் மெற்று அதை பத்தி பேச வேணாம். அப்ப பாத்தீங்களா எப்படி திசை திருப்புறான்னு பாத்தீங்களா? அடுத்து கேட்கிறான், பிஜேபி மேலே ஏன் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? அதாவது முசாபர் நகர்ல கலவரம் நடந்தாலும் பிஜேபி தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாட்டுக்கறி விஷயத்திலையும் வந்துகிட்டு முலாயம் சிங் ஆட்சி, அகிலேஷ் யாதவ் ஆட்சி தான் இருக்கு, அப்பயும் பிஜேபி மேல ஏன் குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னு கேட்கறான்.
அப்ப முலாயம் சிங் யாதவ் ஆட்சி நடந்து மத்தியில வந்து காங்கிரஸ் ஆட்சி நடந்தாலும் பிஜேபி மேல தான் குற்றச்சாட்டு. இப்ப முலாயம் சிங் ஆட்சி நடந்து மத்தியில பிஜேபி ஆட்சி நடந்தாலும் பிஜேபி மேல தான் குற்றச்சாட்டு. எப்படி சரி?
கொலை பண்ணது பிஜேபி காரன், கலவரத்தை தூண்டி விட்டது பிஜேபி காரன், போய் அடிச்சது பிஜேபி காரன், இத்தனை உயிர் பலிக்கும் காரணமானது பிஜேபி காரன், அவனைத்தானே சொல்லுவாங்க. கேள்வி கேட்கிறான், ஏன் பிஜேபி கவர்மெண்ட் தான் உங்களுக்கு கிடைச்சிச்சா? பிஜேபி தானே செய்யறான், காவி பயங்கரவாதிகள் தானே செய்யறாங்க அப்படின்னா அப்படித்தானே சொல்ல வேண்டும். ஒருத்தவனே கொலை பண்றான், ரங்கராஜன் ஒருத்தன் இருக்கான்னு வைங்க உதாரணத்துக்கு. இந்த ரங்கராஜன் என்ன செய்யறான், பத்தாம் நம்பர் வீட்டுக்காரனையும் கொலை பண்றான், பதினொன்றாம் நம்பர் வீட்டுக்காரனையும் கொலை பண்றான், பன்னெண்டாம் நம்பர் வீட்டுக்காரனையும் கொலை பண்றான், நூறாம் நம்பர் வீட்டுக்காரனையும் கொலை பண்றான். யார் கொலை பண்ணது? இந்த ரங்கராஜன்றவன் தான் கொலை பண்ணான். என்ன எதுக்கு எடுத்தாலும் ரங்கராஜனே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? பத்தாம் நம்பருக்கு அவன் தான், பதினொன்றாம் நம்பருக்கு அவன் தான், பன்னெண்டாம் நம்பருக்கு அவன் தான், இருநூறாம் நம்பருக்கு அவன் தானா? டே அவன் கொலை பண்ண அவனை தான் நான் சொல்லுவாங்க. இந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இந்த உனக்கு இல்லையா? நீ வந்துகிட்டு நடுவர்னு கொண்டு வந்து உட்கார், நெறியாளர்னு உன்னைய கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. நீதியினுடைய குரல் வலையை நெரிக்கக்கூடியவன் நெறியாளனா?
மிதிக்கக்கூடியவன் நெறியாளனா? இது இந்த பாண்டேவுக்கு கேட்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னா.